ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இதுதான் வந்து மகிழம்பு மரம். தமிழகத்தின் பழமையான மரம்னு இந்த மகிழம்பு மரத்தை சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து இந்த மகிழம்பு மரம் இருக்குது. நல்லா அடர்த்தியாக பறந்து போய் பெரிய மரமாக இருக்கிறனால என்னால் கீழேருந்து video எடுக்க முடியல. மாடியிலேருந்து தான் video எடுத்து காமிச்சிருக்கேன். இதுதான் வந்து மகிழ மரத்தோட இலை. பார்க்க நீண்டு போய் மாயிலை மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் அதனுடைய பூக்கள். சின்ன சின்னதாக பார்க்குறதுக்கு நட்சத்திரம் போல் இருக்கும். சீசன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூக்கள் வந்து கொத்து கொத்தாக இந்த மரத்தில் பூக்கும். சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு நறுமணம் மிக்க மலர். பூக்கள் பூக்கும்போது அந்த இடமே அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். பூ சீசன் முடிஞ்ச பிறகு இதில் நிறைய காய் பழங்கள் வந்து இருக்கும். இந்த மரத்தில் உள்ள இலைகள் மட்டுமில்லை, பூவாக இருக்கட்டும், மரப்பட்டையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பழம் அனைத்துமே வந்து மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சது. இந்த மரத்துக்கு அடியில் நின்று அந்த பூக்களோட நறுமணத்தை சுவாசித்தாலே நம்மளோட மனமும் உடலும் வந்து புத்துணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மரத்துக்கு அடியில் படுத்து தூங்கினா நல்ல தூக்கமும் வரும். இந்த மரத்துடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த மரத்தை வளர்த்துட்டு வந்தால் அந்த இடத்த வந்து வெப்பமாக இருந்துச்சுன்னா வெப்பத்தை தணித்து குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, காற்றில் கலந்துருக்கிற நச்சுக்களை வடிகட்டி நமக்கு நல்ல காற்றாக வந்து கொடுக்கும். சிவனுக்கு பிடித்தமான மலர் இந்த மகிழம்பு மலர். சில sivan திருத்தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மகிழம்பு மரம் வந்து தலவிருட்ச மரமாக இருக்கும். திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவிலின் தல விருட்ச மரமே இந்த மகிழம்பு மரம்தான். அது மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு கல்வி கேள்விகளில் ஞானம் பெறதுக்கு ஞானம் வளர ஞான மரமாகவும் குரு மரமாகவும் திகழ்கிறது. அதனால தான் வியாழக்கிழமைகளில் இந்த மரத்தை வணங்கிட்டு வந்தாலே ஞானம் தெளிவு பெறும்னு அந்த காலத்தில் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமண சமய துறவிகள் இந்த மரத்துக்கு அடியில் இருந்து தான் ஞானோதயம் பெற்றாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து சிவனுக்கு மட்டுமில்லை, பெருமாள், முருகன், அம்பிகைக்கும் இந்த பூக்கள் வந்து சூடுவாங்க. அவ்வளோ ஒரு நறுமணம் மிக்க மலர். மரத்தில் உள்ள அனைத்து பாகமுமே மருத்துவ குணம் உள்ளது. இதுதான் வந்து magilam poo. ஸோ பார்க்குறதுக்கு சின்ன சின்னதாக நட்சத்திரம் போல் இருக்குது. ஆனால் எனக்கு பார்க்குறதுக்கு அது நடுவில் உள்ளது வந்து லிங்கம் மாதிரி இருக்குது. ஸோ சிவனுக்கு பிடித்தமான மலருங்கிறதுனால தான் இதுக்கு வந்து சிவமல்லின்னு ஒரு பேர் இருக்குது. பார்க்குறதுக்கு காஞ்சு போன மலர் மாதிரி இருக்கும். ஆனால் அதனோட நிறமே அப்படி தான் இருக்கும். சந்தன கலரில். இது காஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலராக மாறிடும். கடவுளுக்கு வந்து வாசமுள்ள மலர்களை படைக்கணும். அதே மாதிரி தான் காஞ்சு போன மலர்களை வந்து படைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விதி விலக்கு இந்த பூவுக்கு வந்து கிடையாது. ஏன்னா வந்து மற்ற பூக்கள்லாம் காஞ்ச பிறகு அதனோட நறுமணத்தை வந்து இழந்துடும். ஆனால் இந்த மகிழம்பூவை பொறுத்த வரைக்கும் இந்த பூக்கள் காய காய தான் அதனோட நறுமணம் வந்து அதிகரிக்கும். அதனால் காஞ்ச பூக்களையும் கடவுளுக்கு வந்து சூடலாம். பெண்களும் வந்து இந்த பூவை வந்து தலையில் சூடலாம். அவ்வளோ ஒரு வாசனையாக நறுமணமாகவும் இருக்கும்.
ஸோ அவ்வளோ மருத்துவ குணங்களும் இந்த பூக்களை வந்து நிறைஞ்சிருக்கு. இந்த பூக்களை வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியாது. இது மாதிரி மாலையாக தான் கோற்று வந்து கடவுளுக்கு வந்து சூடலாம். நிறையா கோயிலில் வந்து இது மாதிரி மாலையாக விற்றுருப்பாங்க. நான் வந்து ஸ்ரீரங்கம் போகும்போது பார்த்துருக்கேன். ஸோ கோயிலில் வந்து நிறைய இது மாதிரி மாலையாக கோற்று வந்து விற்பாங்க. நான் வந்து பூ சீசன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடவுளுக்குமே நான் மாலையாக சூடுவேன். ஆனால் பெரும்பாலும் வந்து சிவனுக்கு தான் வந்து மாலையாக கோற்று வந்து நாங்கள் சூடுவோம். இதுதான் வந்து magilam மரத்தில் உள்ள காய் பழம். காய் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறத்துலையும், செங்காய் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் ஆரஞ்சு நிற கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா பழுத்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு பெரிய இலந்த பழம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இருக்கும். சில சமயம் டேஸ்ட்டும் அது மாதிரி தான் இருக்கும், பெரிய இலந்த பழம் டேஸ்ட்டு. உங்களுக்கு வந்து பல் வலி இருந்துச்சுன்னா இந்த காய், அதாவது பச்சை கலரில் இருக்குல்ல, அந்த காயை வந்து நீங்கள் கடித்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பல் வலி வந்து குணமாகும். காயை கடித்து சாப்பிடும்போது வெள்ளை கலரில் திரவம் போல் இருக்கும். அதுதான் வந்து பல்லு வலியை க்யூர் பண்ணும். அதனால் அதோடு அப்படியே நீங்கள் மென்று சாப்பிடலாம். ஸோ 15 நாளோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு 30 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா பல்லு வலி குணமாகும். சில பேர்த்துக்கு வந்து பல்லு ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஆடுதுன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது, சரியாயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்ப பழுத்துருந்துச்சுன்னா இனிப்பாக இருக்கும். இனிப்பும் துவர்ப்பும் கலந்த மாதிரி இருக்கும். செங்காயை சாப்பிட்டுட்டு அந்த கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த நாக்கில் அந்த துவர்ப்பு சுவை இருக்கும். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா 1 அல்லது 2 பழம் சாப்பிட்றதுனால ஒற்றை தலைவலி, அதாவது மைக்ரோன் தலைவலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தலைவலி வந்து சரியாகும். நெக்ஸ்ட்டு வந்து துவர்ப்பு தன்மை இருக்கனால வயிற்றுக்கடுப்புலாம் வந்து சரியாகும். அந்த நம்ம சாப்பிட்டுட்டு வந்த பழம் சாப்பிட்டுட்டு வர்றதுனால நம்மளோட தசைகளோட இறுக்கம் வந்து நீங்கி தலைவலி எல்லாத்தையுமே சரியாக்கும். ஸோ இந்த magilam மரத்தில் உள்ள இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அந்த தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் உடம்பை வந்து தொடச்சி வந்திங்கன்னா, தண்ணியை வச்சு தொடச்சிங்கன்னா நம்ம உடம்புல உள்ள வெப்பம் வந்து குறையும். அது மட்டும் இல்லை, காய்ச்சல் இருந்தால் செஞ்சுட்டு வந்தால் காய்ச்சலும் வந்து குறையும். இந்த இலைகளை வந்து நல்லா உலர்த்தி பொடியாக்கி பல் துலக்கும் போது நம்ம பல்பொடியோடு சேர்த்து துலக்குனா பல் வந்து நல்லா வலி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதனோட மரப்பட்டைகளையும் அதே மாதிரி தான் நம்ம பொடியாக்கி பல் துலக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து மரப்பட்டையில் வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு அந்த தூளை வந்து எடுத்து தேங்காய் எண்ணெயில் குழப்பி பாத வெடிப்பு இருக்கிற இடத்துல தடவிட்டு வந்தால் பாத வெடிப்பு சரியாகும். சருமம் வந்து சில பேர்த்துக்கு வறட்சியாக இருக்கும், அவங்களும் அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ணிட்டு வந்தால் சருமம் வந்து நல்லா பொலிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பூக்கள். ஸோ பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு பொடியாக்கியுமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல வாசனை மிக்க மலர். அதனால பொடியாக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக்கு இல்லைன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக பேக்காக தடவி யூஸ் பண்ணால் நல்லா வாசனையாகவும் நம்ம உடம்பு வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடியை வந்து நல்லா பவுடர் ஆக்கி மூக்கு பொடி மாதிரி உறிஞ்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம தலையில் வந்து தண்ணி கோத்துருக்கும் பார்த்தீங்கன்னா, தலை பாரமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தலை பாரம் நீங்கி தலைவலியெல்லாம் போய் நல்லா உடல் வந்து புத்துணர்ச்சியாகவும் நல்லாவும் இருக்கும். இது நல்லா ஒரு aroma. ஸோ சுவாசிக்கும் போதே அதனோட நல்லா நன்மைகள் நல்லா தெரியும். இந்த பொடியை நம்ம ஒரு சிட்டிகை அளவு ஒரு டம்ளர் அளவு தண்ணியில் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தாலே காய்ச்சல் வந்து குறையும். ஸோ அவ்வளோ மருத்துவ குணங்கள் இந்த magilam மரத்தில் இருக்குது. ஸோ sivamali ஒரு அழகான மல்லி, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்கும், வயசானவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதை வந்து உபயோகிக்கும் போது டாக்டர்கிட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் உபயோகிங்க. ஏன்னா நிறையா மருத்துவ குணங்கள் நன்மைகள் இருந்தாலும் சிலருக்கு வந்து ஒத்துக்காது. அதனால் யூஸ் பண்ணும்போது நீங்கள் கேட்டு யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து சித்த மருத்துவத்தில் சொன்னது தான். ஸோ நானும் நிறையா செஞ்சு பார்த்துருக்கேன். Thank you friends.